Maharashtra மாநிலத்தைச் சேர்ந்த முரளிகாந்த் ஒரு இராணுவ வீரர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்தாம் ஆண்டு பாகிஸ்தானுக்கு எதிரான போரின் போது அவர் தங்கியிருந்த ஸ்ரீநகர் இராணுவ முகாம் மீது வான்வழி தாக்குதல் நடத்தப்பட்டது. ஒன்பது குண்டுகள் பாய்ந்த நிலையில் பலத்த காயங்களுடன் முரளிகாந்த் மீட்கப்பட்டார். கால்கள் இரண்டும் செயலிழந்து போயின. அப்போது அவருக்கு நீச்சல் பயிற்சி மறுவாழ்வு தந்தது. பின்னாளில் நாட்டுக்கும் பெருமை சேர்த்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு ஜெர்மனியில் நடைபெற்ற பாரா ஒலிம்பிக் போட்டியில் இந்தியா இரண்டாவது முறையாக பங்கேற்று முதல் தங்கப்பதக்கத்தை வென்றது. இந்த பதக்கத்தை பெற்றுத்தந்தவர் முரளிகாந்த். ஐம்பது மீட்டர் ஃப்ரீஸ்டைல் நீச்சல் பிரிவில் முப்பத்தி ஏழு புள்ளி மூன்று மூன்று வினாடிகள் கடந்து தங்கப்பதக்கத்தை வென்று உலக சாதனையும் படைத்து நாட்டுக்கே பெருமை சேர்த்தார். இவரின் சாதனைக்கு மகாராஷ்டிரா மாநில விருதான சிவ சத்ரபதி விருது, நாட்டின் மிக உயரிய விருதான பத்மஸ்ரீ விருது கிடைத்தது. முரளிகாந்தின் வாழ்க்கை வரலாற்றை மையமாக வைத்து chandu champion என்ற பாலிவுட் திரைப்படம் எடுக்கப்பட்டது. இந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இணைக்கப்பட்டிருக்கிறது. நாட்டுக்காக அதிக பதக்கங்கள் பெற்றுத்தந்த பாரா ஒலிம்பிக் வீரர் யார் என்பதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.